Hi hello everyone, இந்த வீடியோவில் இந்த சிறப்பு துணைத் தேர்வு இதை பற்றி ஒரு சில டீட்டெயில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சில டீட்டெயில் பற்றி நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சில டீட்டெயில் கிடச்சிருக்கு. ஸோ என்னென்ன டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம்னா, எந்தெந்த சென்டரில் வந்து இந்த எக்ஸாம் நடக்குது, ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, ப்ளஸ் எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டேட்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருங்க, எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம சொன்ன விஷயம் தான், திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு யார் எலிஜிபிள் பார்த்தோம்னா, நடந்து முடிஞ்ச April May two thousand twenty five இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டி அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து இந்த சிறப்பு தேர்வு எழுத முடியும். இந்த டைம் நீங்கள் நடந்த அந்த எக்ஸாம்லாம் வந்து அரியர் எக்ஸாமோ இல்லை ரெகுலர் எக்ஸாமோ நீங்கள் எழுதலைன்னா நீங்கள் வந்து இந்த சிறப்பு துணை தேர்வுக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா தான், இந்த எக்ஸாம் எழுதியிருக்கணும், லாஸ்ட் நடந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டிருக்கணும், எக்ஸாம் எழுதியிருக்கணும், இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோம்னா, நேற்று வந்து இப்போ படிக்கிற தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் எழுத முடியுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அது ராங் இன்ஃபர்மேஷன். லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் தேர்ட் இயர் படிச்சிருந்தாலோ இல்லை பாஸ் அவுட் ஆயிருந்தாலோ, எந்த இயர் பாஸ் அவுட் ஆயிருந்தாலும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள், இந்த எக்ஸாம் எழுதலாம். இந்த எலிஜ் எக்ஸாமுக்கு யார் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ படிச்சுட்டு இருக்க ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டும் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டும் இதுக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த கிரேஸ் சான்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சிறப்பு துணை தேர்வுன்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. ஸோ இந்த டீட்டெயிலும் சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தோம்னா எங்கெங்கே சென்டர். ஸோ இதுக்கு சென்டர் பார்த்தோம்னா மொத்தமாக பார்த்தோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணி, அதாவது கவர்மெண்ட் காலேஜோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் காலேஜோ அதை செலக்ட் பண்ணி அங்கே தான் சென்டர் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படித்த காலேஜில் வந்து இந்த எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ அதுக்கான டீட்டெயில் வந்து நீங்கள் அடுத்தது நான் வந்து சொல்கிறேன். சர்க்குலர் எதுவும் வரலை. அந்த கவர்மெண்ட் காலேஜ் எதுன்னு கேட்டிருக்காங்க உங்கள் டிஸ்ட்ரிக்டில், அங்கே தான் போய்ட்டு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் நியர்பை இருந்தால் ஈஸியாக இருக்கும். நியர்பை இல்லைனாலும் நீங்கள் போய்ட்டு அங்கே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் எக்ஸாம் டைம் டேபிள் கேட்டிருந்தீங்க, இன்னும் டைம் டேபிள் வரல. கண்டிப்பாக அதுக்கு டைம் டேபிளும் கொடுப்பாங்க. அடுத்தது தேரி எக்ஸாம் வந்து நீங்கள் போய்ட்டு உங்கள் கவர்மெண்ட் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் மாவட்டத்தில் இருக்க அந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்லையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் காலேஜ்லையோ சென்டர் வாங்கியிருப்பாங்க. அந்த சென்டரில் போய்ட்டு தான் எழுதணும். ஸோ சூப்பரேஷன்லாம் அந்த ஸ்டாஃப் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். அதேமாதிரி பேப்பர் வேல்யூவேஷனுமே அந்த ஸ்டாஃப்ஸ் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரைவேட் காலேஜ் ஸ்டாஃபுக்கு வந்து யாரும் இது வந்து இப்போ சூப்பரேஷன் பார்க்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தோம்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் உங்கள் காலேஜில் தான் நடக்கும். ஸோ அதுக்கு உங்கள் காலேஜ்லேருந்து கரெக்டான டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க, என்றைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி. ஸோ இது வந்து எல்லா காலேஜில் அந்தந்த எந்தெந்த எங்கே எங்கெங்கே படிச்சிங்களோ அங்கேயே போயிட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ இந்த டீட்டெயிலும் சொல்லியாச்சு.
அடுத்து பார்த்தோம்னா இதுக்கு அப்ளை பண்ணுறது மேக்ஸிமம் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடிஞ்சால் அப்ளை பண்ணுங்கள். இல்லை உங்கள் காலேஜுக்கு போயிட்டு அப்ளை பண்ணுறதாலும் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இந்த விஷயம் சொல்ல வந்த விஷயம். இந்த எலிஜிபிளான ஸ்டூடெண்ட் யார் யாருன்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருக்கணும், எக்ஸாம் எழுதியிருக்கணும். அதில் வந்து ஃபெயில் ஆயிருந்தால் திரும்பி வந்து அப்ளை பண்ணலாம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை இப்போ தேர்ட் இயர் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க தான் எலிஜிபிள். செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸோ ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸோ இதுக்கு எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த சென்டரை பற்றி நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பாண்டிச்சேரியில் வந்து ஒரு சென்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து மாகியே ஏனாமான்னு தெரில, அவங்களுக்கு அங்கேயே டிஸ்ட்ரிக் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக நாற்பது சென்டரோ ஏதோ வந்து அலாட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு சென்டர் தான் இருக்கும். அதை வந்து ஃபர்தராக அடுத்தது என்ன வருதோ அதை நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து திரும்பவும் வந்து கொஷின் கேட்குறீங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி எனக்கு டைம் அந்தளவுக்கு இல்லை. நான் மேக்ஸிமம் அதை பற்றி அப்டேட் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த முறை வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது, ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது நான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து எதனா வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அதில் வந்து சென்ட் பண்ணலாமான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஸோ பார்ப்போம், அதை பற்றி டீட்டெயிலும் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். ஸோ இதை பற்றி அடுத்து வேறு எதனா டீட்டெயில் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் வீடியோ மூலிமா. ஸோ யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக பாஸ் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு பாஸ் ஆகிறதுக்காக தான் கவர்மெண்ட் உங்களுக்கு இந்த சான்ஸை கொடுக்குறாங்க. ஸோ உங்களை ஃபெயில் ஆக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஓரளவுக்கு படிச்சுட்டதுனாலே பாஸ் ஆகலாம். அதனால் அப்ளை பண்ணி பாஸ் ஆகுங்க. Thank you.